சேர வேண்டும்.
என்னுடைய மாடு எப்பேற்பட்ட மான் அப்படிங்கிற மானுடைய பெருமை சொல்ல எடுத்து கூறேன் பாருங்க.
பெருமையை சொல்லுங்க கேட்போம்.
எந்த மாடு ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு, எந்த மாடு ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு எட்டு மேல எட்டு வைக்கிறம்மா பத்திரமா. காட்டில மேட்டில நாட்டில உங்களின் பாட்டுக்குள்ளே பாடும் கொட்டு மேளம் கொட்டு மேளம். இந்த மான மயக்கிற என உள்ளமும் துள்ளாதோ துள்ளாதோ. பக்கத்தில் நிக்கணும் வெக்கத்தில் சொக்கணும் வீணா தானா போகாதோ. எந்த மாடு ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு, எந்த மாடு ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு எட்டு மேல எட்டு வைக்கிறம்மா. சின்ன சிறு சில சிங்காரம் போலவே சிக்கன வந்தது எந்த முன்னே. அந்த வயசுல இந்த நினப்புல இப்படி வந்தது உங்கள் முன்னே. எந்தெந்த நேரமும் என்னென்ன ஆகுமோ எந்த மன எங்கே வந்ததாலே வந்ததாலே. சுந்தரமானையும் செந்தினை காவல சொர்க்கம் போலக்கான தோணுதமா தோணுதமா. வட்டம் போட்டு நடக்கும் அந்த நேரம் என்ன அழைக்கும் இயக்குளமும் என்ன நினைக்கும் எதிர்பேச்சு வேணாம் உனக்கு. எந்த மான ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு, எந்த நாள் ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு எட்டு மேல எட்டு வைக்கிறம்மா. உள்ள இருக்குது நல்ல தெரியுது கெட்டிக்கார வள்ளி வட்டத்திலே. முரழுது விட்டு புரளுது சிந்தனை காவல் சோலைக்குள்ளே. எந்தெந்த நேரமும் என்னென்ன ஆகுமோ எந்த மனம் எங்கே வந்ததாலே வந்ததாலே. அங்க ஒரு மனை இருக்கு சொல்லிவிட்டு செய்தி உனக்கு, எந்த ஒரு சொந்த எனக்கு சோழவன சொந்த உனக்கு. எந்த மனு ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு, எந்த மனு ஒன்று என்னை எண்ணிக்கொண்டு எட்டு மேல எட்டு வைக்குதம்மா. அது மாதிரி வேடுவர் அங்கிருந்து இங்க வந்து மாடை பிடிச்சு கொடு பிடிச்சு கொடுக்குறாரு. வேட்டைக்கு போனா மாடு பிடிக்க திறமை இல்லாதவர் வந்து இந்த இடத்துல ஒரு பெண்ணா பிறந்த என்னைய பார்த்து மாடை பிடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவர் ஆம்பளை இல்லையா, ஆண்மகன் இல்லையா, ஆண்மை இல்லையா அப்படின்னு தவறான தப்பு கணக்கு போடக்கூடாது. மானு என்னுடைய மானா இருந்தாலும் கூட, நான் பார்த்த மானா, நான் பிடிக்க வேண்டிய மானா இருந்தாலும் கூட, இடம் உங்க இடம், உங்க இடத்துக்குள்ள என்னுடைய மான் போயிடுச்சு. அதனால கேட்டு பிடிக்கணும். அதெல்லாம் நீங்க வந்து கேட்டு பிடிக்கணும். நீங்க பிடிச்சாலும் கொடுக்க வேணாம். இங்க பாருங்க, ஒரே ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீங்க காட்டினா மட்டும் போதும், நான் பிடிச்சிட்டு ஓடி போயிருவேன். கதலி வீரர் களத்தில வையனும். இந்த கவிக்கு எனக்கு நிறைய பேர்த்த கேட்டிருக்க விளக்கம் ஒருத்தருமே சொல்லலை. கதலி வீரர் களத்தில வையினும், குதலை வாயில் குளவிகள் வையினும், மதன லீலையில் மங்கையர் வையினும். அது என்ன மதன லீலையில மங்கையர் ஏன் வையும்? இந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்லல.
அருமையான கேள்வி.